ஓம் சாய்ராம். நான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஷிரடியில் துவாரகாமாயில் உள்ள துணிக்கு மட்டை தேங்காய் நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா காலையில் நாலு மணிக்கு நம்ம கையால் நம்ம மட்டை தேங்காய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். இதில் நிறைய பேர்த்துக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம சாய்பாபா வாழ்ந்த போதே துவாரகாமாயில் துணி அப்படின்ற ஒரு அற்புதமான மகத்துவமான விஷயத்தை ஆரம்பித்தாங்க. பாபா தினசரி காலையில் அஞ்சு மணிக்கு இந்த துணிக்கு முன்னாடி வந்து உட்காந்துருவாங்களாம். அவங்களோட உட்கார விதமே வித்தியாசமாக இருக்கும். அந்த மாதிரி உட்காந்து இந்த துணிமாயில் உள்ள நெருப்பை பார்த்துட்டே இருப்பாங்களாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரமாவது அந்த நெருப்பை பார்த்துட்டே இருப்பாங்களாம். நிறைய பேர் பாபாட்ட கேட்டிருக்காங்க, இந்த துணியோட மகத்துவத்தை சொல்லுங்க பாபா அப்படின்னு சொல்லும்போது பாபா சொல்லியிருக்காங்க, நம்ம மக்கள் செய்கிற அத்தனை பாவங்கள், அவங்களோட கர்மாக்கள், அத்தனை பிணிகள், இது எல்லாத்தையுமே இந்த துணிமாய் பொசிக்கிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட மிக முக்கியமான விஷயம், நமக்குள்ள இருக்க அந்த ஆறு உட்பகைவர்களையுமே இந்த துணிமாய் பொசுக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. நம்ம செய்கிற அந்த பாவங்கள், நம்மளோட கர்மாக்கள், நம்மளோட அத்தனை பிணிகள் அவ்வளோத்தையும் பொசுக்கிறதுக்கு தான் பாபா இந்த துணி அப்படின்ற ஒரு அற்புதமான விஷயத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த துணிக்கு வந்து பாபா வாழ்ந்த போதே தினசரி துணி பூஜை பண்ணியிருக்காங்க. அதை வந்து சகுன்பேர் நாயக் அவங்க தான் பண்ணுவாங்களாம். அது எப்படி பண்ணுவாங்கன்னா, நெய் கலந்த சாதத்தை வந்து இந்த துணிமாய்க்கு வந்து சமர்ப்பணம் பண்ணிட்டு தான் இந்த பூஜை பண்ணுவாங்களாம். அப்படிப்பட்ட இந்த அற்புதமான துணிலேருந்து கிடைக்கிற இந்த சாம்பல் தான் உதி பிரசாதமாக பாபா எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காங்க. அந்த உதி பிரசாதம் மூலியமாக எவ்வளோ பேருக்கு எவ்வளோ நல்லது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம சாய் சத்சங்கத்திலே படிச்சிருப்போம். அத்தனை பேரோட உடல் மன நோய்களை போக்குறதுக்கு இந்த உதி பிரசாதத்தை தான் பாபா கொடுத்துருக்காங்க. இப்போ வரைக்கும் நம்ம அத்தனை பேரோட உடல் மன நோய்களை போக்குறதுக்கு இந்த உதி பிரசாதம் அவ்வளோ ஒரு அருமருந்தாக இருக்குது. நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம ஒரு வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி நம்ம துணிக்கு வந்து மட்டை தேங்காய் கொடுக்கறது வழக்கம். இதை நம்ம ஊரில் உள்ள கோயில்கள்லையும் பண்ணலாம். ஷிரடியில் பாபா அமைச்ச இந்த துணியில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் நம்ம வீட்டில் பூஜை பண்ணி நம்ம எடுத்துகிட்டு போன மட்டை தேங்காயை அவங்க வாங்கிக்குவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து பூஜை பண்ணுற மட்டை தேங்காயை அவங்க வந்து உள்ளர துவாரகாமாய்க்குள்ளே அவங்க அலோவ் பண்ணுறதே இல்லை. துவாரகாமாய்க்கு வெளியிலே ஒரு ட்ரம் மாதிரி வச்சுருந்து அந்த ட்ரம்மில் தான் அந்த மட்டை தேங்காயெல்லாம் போட சொல்கிறாங்க. நிறைய பேர்த்துக்கு அது வந்து மனசு கஷ்டமாக இருக்கும். நம்ம இவ்வளோ தூரம் வீட்டில் பூஜை பண்ணி எடுத்துகிட்டு வந்த மட்டை தேங்காயை துவாரகாமாய்க்குள்ளே கூட கொண்டு போய் பாபாட்ட கொடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு வருத்தமாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு பாக்கியம் நமக்கு கிடச்சிருக்கு. என்னென்னா, காலையில் நாலு மணிக்கு பாபாவோட துணிக்கு வந்து விறகு கட்டைகள், வராட்டிகள்லாம் போடுவாங்க. அது எங்கேருந்து எடுத்துகிட்டு போவாங்கன்னா, துவாரகாமாய் ஒட்டி ஷாம் சுந்தர் ஹால்னு இருக்குது. அங்கே தான் துணிக்கு தேவையான வராட்டியெல்லாம் வச்சுருப்பாங்க.
காலையில் நாலு மணிக்கு அந்த வராட்டியெல்லாம் எடுத்துகிட்டு வெளில வருவாங்க. அந்த நேரத்தில் நம்ம போனோன்னா அந்த வராட்டியெல்லாம் எடுத்துகிட்டு போய் துணிக்கு நம்ம கொடுக்கலாம். அது ஒரு மிகப்பெரிய பாக்கியம். அதோடு சேர்ந்து நம்ம கொண்டு போகிற அந்த மட்டை தேங்காயை நம்ம அவங்கள்ட்ட கொடுக்கலாம். அந்த மட்டை தேங்காயும் அவங்க துணிக்கு போட்டுருவாங்க. இல்லைன்னா அந்த மட்டை தேங்காயை வாங்கி பாபாவுக்கு முன்னாடியே வச்சுருவாங்க. இது நமக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. ஏன்னா நம்ம மற்ற நேரத்தில் போனோன்னா நம்ம அந்த மட்டை தேங்காயை வெளியில் உள்ள அந்த ட்ரம்மில் தான் போடுவாங்க. ஆனால் காலையில் நாலு மணிக்கு போனோம் அப்படின்னா நம்ம கொண்டு போகிற அந்த தேங்காயை, நம்ம வேண்டுதல் வச்சு கொண்டு போகிற அந்த தேங்காயை பாபாவுக்கு முன்னாடியே வச்சுருவாங்க. இல்லைன்னா நம்ம கண்ணு முன்னாடியே துணியில் போட்டுருவாங்க. அது ரொம்ப ரொம்ப ஒரு மகத்தான ஒரு விஷயம். அது நமக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பாக்கியம் தான் சொல்லணும். இப்போ நாங்கள் ஷிரடி போனப்போ கூட இந்த மட்டை தேங்காய் ஒரு மூணு மட்டை தேங்காய் வீட்டில் பூஜை பண்ணி வச்சுருந்தோம். ஒவ்வொரு பூஜையிலையும் ஒவ்வொரு மட்டை தேங்காய் வச்சு பூஜை பண்ணிவிட்டு நம்ம கோயம்புத்தூரில் உள்ள கோயில்களில் கொண்டு போய் கொடுக்கணும் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தோம். ஆனால் என்ன காரணத்தினாலேயோ எங்களால் கொண்டு போகவே முடியல. ஒவ்வொரு தடவையும் கோயிலுக்கு போகிறப்ப இந்த மட்டை தேங்காயை நாங்கள் மறந்துட்டே போயிட்டோம். ஷிரடியில் இந்த மாதிரி துவாரகாமாய்க்குள்ளே இந்த மட்டை தேங்காயெல்லாம் கொண்டு போக விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. எப்படி பாபா கிட்ட அதை கொடுக்குறது, பாபா கிட்ட எப்படி இதை சேர்க்கறது அப்படின்னு நினச்சிட்டே இருந்தோம். நான் பாபா கிட்ட சொல்லிட்டு தான் போனேன். பாபா, நம்ம வீட்டில் இந்த பூஜை பண்ண இந்த மூணு மட்டை தேங்காயை நீங்கள் எப்படியாவது வாங்கிக்கணும் அப்படின்னு நான் சொல்லிகிட்டே போனேன். அதே மாதிரியே பாபா நான் காலையில் துவாரகாமாய்க்கு நாலு மணிக்கு போன உடனே அந்த வராட்டி வாளி மேலே அந்த மட்டை தேங்காய் வச்சு கொண்டு போய் உள்ளர கொடுத்த உடனே அந்த வராட்டியோடு சேர்ந்து அந்த மட்டை தேங்காய் துணியில் போட்டாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அழுக தாங்கவே முடியல. அந்த நேரத்தில் துவாரகாமாயில் ஆளுங்களும் ரொம்ப கம்மியாக இருந்தாங்க. நம்ம துணிக்கு முன்னாடியே அழகாக அப்படியே முட்டி போட்டு அந்த துணிக்கு முன்னாடியே உட்காந்து நம்ம மனசில் உள்ள அத்தனை கோரிக்கையும் சொல்லிட்டு துவாரகாமாய் பாபாவும் இருப்பாங்க. துவாரகாமாய் பாபா பார்த்துட்டே அந்த துணிக்கு முன்னாடியே அவ்வளோத்தையும் நம்ம சொல்லலாம். அப்படியே அந்த துணியில் கை வச்சு நம்மளோட வேண்டுதலை, நம்ம பிரார்த்தனை அத்தனையுமே நம்ம துணிக்கிட்ட சொல்லிடலாம். ரொம்ப பெரிய விஷயம் அது. அந்த நேரத்தில் கிடைக்கிற விஷயந்தான். மற்ற நேரத்தில் அங்கே உள்ளர நிற்க கூட முடியாது, கூட்டமாக இருக்கும். அந்த காலையில் அந்த நாலு மணிக்கு மட்டும்தான் அந்த நேரத்தில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். நீங்கள் வீட்டில் பூஜை பண்ணி மட்டை தேங்காய் எடுத்துகிட்டு போனாலும் சரி, துவாரகாமாய்க்கு வெளியிலே தேங்காய் விற்பாங்க. தேங்காய் ஊதுபத்தியெல்லாம் விற்றுட்ருப்பாங்க. அதையும் நீங்கள் வாங்கி கொடுத்தாலுமே அதை வாங்கி பாபாவுக்கு முன்னாடியே வச்சுருவாங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், மற்ற நேரத்துலலாம் நீங்கள் போனீங்கன்னா அந்த தேங்காய் நம்ம உள்ளர அலோவ் பண்ணவே மாட்டாங்க. அந்த நாலு மணிக்கு போனால் மட்டும்தான் நிறைய சேவைகள் வந்து துவாரகாமாயில் நம்ம செய்ய முடியும். துவாரகாமாயை கூட்ட முடியும், துவாரகாமாயை துடைக்க முடியும். முன்னாடியெல்லாம் துவாரகாமாய் நைட்டே துடைச்சிருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் தான் நாங்கள் போன டயத்தில் துடைச்சாங்க. அந்த நாலு மணிக்கு முன்னாடி தான் துவாரகாமாயை கூட்டி துடைக்கிறதெல்லாம் நமக்கு கிடைச்சிது. அதே நேரத்தில் இந்த வராட்டியும் நம்ம எடுத்துகிட்டு போய் உள்ளர கொடுக்குற பாக்கியம் நமக்கு கிடைக்குது. நம்ம மட்டை தேங்காயும் நம்ம கொண்டு போய் கொடுக்குற பாக்கியம் நமக்கு கிடைக்குது. இது எல்லாமே அந்த கால நேரத்தில் தான் நடக்குது. இன்னும் கால நேரத்தில் தான் நமக்கு பாபாவோட தீர்த்தங்கள், பாபாவோட பிரசாதங்கள் கிடைக்கும். இன்னும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், பாபா எனக்கு ஒரு செஞ்ச மிகப்பெரிய அற்புதமாக அந்த நேரத்தில் தான் நடந்தது. அதெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோவில் அவங்க கூட ஷேர் பண்ணுறேன். அது வரைக்கும் இணைந்திருங்கள். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.